அண்மை செய்தி, பெண்கள் குறித்து அமைச்சர் பொன்முடி இழிவாக பேசியதாக தொடரப்பட்ட வழக்கில் தலைமை நீதிபதி அமர்வுக்கு பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, செய்தி குறித்து முழு விவரம்.
வணக்கம். அமைச்சர் பொன்முடி சர்ச்சை பேச்சு தொடர்பான வழக்கானது தற்போது சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பாக விசாரணையானது நடைபெற்று முடிந்துள்ளது. சைவ வைணவ சமயங்களையும் பெண்களையும் இழிவுபடுத்தும் வகையில் பேசியதாக சர்ச்சைக்குள்ளான அந்த வீடியோ தொடர்பாக அமைச்சர் பொன்முடி மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. உச்சநீதிமன்ற உத்தரவின்படி அமைச்சர் மீது வழக்கு பதிவு செய்ய உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியிருந்தது. அமைச்சர் பொன்முடிக்கு எதிராக ஐந்து புகார்கள் பெறப்பட்டுள்ளதாக அரசு தரப்பில் கடந்த முறை தகவலானது தெரிவிக்கப்பட்டது. இந்த இந்த நிலையில் அரசு தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் வில்சன் மதுரையில் ஏற்கனவே இரு புகார்கள் பெறப்பட்டுள்ளதாகவும் ஆரம்ப கட்ட விசாரணையானது நடத்தப்பட்டுள்ளதாகவும் பேச்சு குற்று குற்றம் எதுவும் வராது என்று மதுரை அமர்வில் தெரிவிக்கப்பட்டதாக மூத்த வழக்கறிஞர் வில்சன் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. புகார் முடித்து வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டதை அடுத்து வழக்கு வழக்கானது முடித்து வைக்கப்பட்டதாகவும் மூத்த வழக்கறிஞர் வில்சன் தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. நீங்கள் என்ன கூற நினைக்கிறீர்களோ அதனை தலைமை நீதிபதியிடம் சென்று கூறுங்கள் என்று நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் காட்டமாக தெரிவித்திருந்தார். என் மீது குற்றம் சாட்டப்படவில்லை என்றும் மதுரை அமர்வு ஒரு உத்தரவு பிறப்பித்து விட்டதாகவும் அமைச்சர் பொன்முடி தரப்ப தரப்பு வழக்கறிஞர் தெரிவித்தார். ஏற்கனவே ஜெகநாத் என்ற வழக்கறிஞர் அமைச்சர் பொன்முடிக்கு எதிராக பொதுநல வழக்கை சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வில் தாக்கல் செய்திருக்கிறார் என்றும் மூத்த வழக்கறிஞர் வில்சன் தரப்பில் வாதங்கள் நடந்து வைக்கப்பட்டது. உத்தரவு வாசிக்கும் போது பொன்முடி பொது நிகழ்ச்சியில் பேசியதாக குறிப்பிட்டதற்கு பொன்முடி தரப்பில் கடுமையான எதிர்ப்பும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. உள்ளரங்கில் நடைபெற்றதை பொது நிகழ்ச்சி என குறிப்பிடக்கூடாது என்று வைக்கப்பட்ட கோரிக்கையும் ஏற்க நீதிபதியான மறுத்து தெரிவித்திருக்கிறார். நாற்பது ஆண்டுகளுக்கு முன் பகுதியை மட்டுமே அமைச்சர் பொன்முடி குறிப்பிட்டதாக மூத்த வழக்கறிஞர்கள் தரப்பில் வாதங்களானது வைக்கப்பட்டது. பின்னர் வழக்கில் உத்தரவு பிறப்பித்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் பொன்முடியின் கருத்துக்கள் பெண்கள் சைவ வைணவ சமயங்களை இழிவுபடுத்தும் வகையில் உள்ளதாகவும் சைவ வைணவ சமயங்கள் தமிழகத்தில் முக்கியத்துவம் வாய்ந்தவை என்றும் கூறப்படுவதாக நீதிபதி தனது உத்தரவில் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் சைவ சமயத்தின் விபூதி பட்டையும் வைணவத்தின் நாமமும் புனிதமானது என்றும் இவற்றை விலைமாது சேவையுடன் ஒப்பிட்டு அமைச்சர் பொன்முடியின் கருத்தானது தெரிவித்திருக்கிறார் என்றும் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தனது உத்தரவில் தெரிவித்திருக்கிறார். கடந்த விசாரணையின் போது புகார்கள் பெறப்பட்டுள்ளதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ஆபாசம் தவிர்த்து இந்த பேச்சு இரு சமயத்தினரையும் புண்படுத்தியுள்ளதாக நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தனது உத்தரவில் அதை குறிப்பிட்டிருக்கிறார். அமைச்சரின் பேச்சு வெறுப்பு பேச்சு குற்றச்சாட்டில் வருகிறது என்றும் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தெரிவித்திருக்கிறார். பேச்சை அமைச்சர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். கட்சி பதவியில் இருந்து இதற்காக அவர் நீக்கமும் பட்டிருக்கிறார். ஆனால் காவல்துறை பொன்முடி மீது எந்த ஒரு நடவடிக்கையும் இதுவரை எடுக்கவில்லை என்று நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தனது உத்தரவில் தெளிவுபட தெரிவித்திருக்கிறார். பொன்முடியின் இந்த பேச்சையை சர்ச்சை பேச்சு தொடர்பாக அவர் ஏற்கனவே மன்னிப்பு கேட்டுவிட்டதாக பொன்முடி தரப்பில் ஆஜரான மற்றொரு மூத்த வழக்கறிஞர் தெரிவித்திருக்கிறார். போலீஸ் நடவடிக்கை எடுக்காதது துரதிருஷ்டவசமானது என்றும் புகார் விசாரித்து எந்த ஒரு குற்றமும் நிரூபணமாகவில்லை என அரசு தெரிவித்துள்ளது. ஆனால் மதுரை அமர்வில் இதே கருத்து தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்கள். முழுமையான பேச்சு இல்லாமல் பகுதிதான் ஒரு பகுதிதான் இந்த பேச்சு வெளியாகியுள்ளது என்றும் அமைச்சரும் இதற்காக மன்னிப்பு கோரியுள்ளார் என்று பொன்முடி தரப்பில் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து உச்சநீதிமன்ற உத்தரவை தமிழக போலீசார் அமல்படுத்தவில்லை என்று வெறுப்பு பேச்சை சகித்துக் கொள்ள முடியாது என்று நீதிபதி தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே தண்டிக்கப்பட்ட அமைச்சரின் மேல்முறையீடு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள போது உச்சநீதிமன்ற இடைக்கால உத்தரவை அமைச்சர் பொன்முடி தவறாக பயன்படுத்தியுள்ளதாக நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தெரிவித்திருக்கிறார். இந்த விவகாரம் தொடர்பாக தாமாக முன்வந்து இந்த வழக்கை விசாரணைக்கு எடுக்க வேண்டும் என்று பதிவுத்துறைக்கு இந்த வழக்கை தலைமை நீதிபதிக்கு பரிந்துரை செய்ய பதிவுத்துறைக்கும் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் உத்தரவிட்டிருக்கிறார். இதையடுத்து இந்த வழக்கு கோடை விடுமுறைக்கு பிறகாக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தனலட்சுமி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.